ஓம் சாந்தி. தலைப்பு: கவனம் என்ற காவலாளி. ஆத்மாக்கள் ஒவ்வொருவருக்கும் கவனம் என்ற காவலாளி மெய்க்காப்பாளனாக இருக்க வேண்டும். சதா விழிப்புணர்வு தேவை. சோம்பேறித்தனம் என்ற அலட்சியம் கூடாது. இவனும் ஒரு விதத்தில் காவலாளிதான். ஆத்மாவிற்கு மாயைக்கு நண்பனாகிவிடக்கூடாது. நண்பனாகிவிட்டால் ஆத்மா என்ற மூன்றாவது கண்ணில் மண்ணை வாரி போட்டுவிடும். சிவபாபாவிடம் இருந்து பிரிப்பதுதான் மாயையின் வேலை. கொஞ்சம் கவனக்குறைவு வந்தால் கூட தேக உணர்வில் வந்துவிடுவோம். மாயா உஷார் உஷார். மாயாவிற்கு கருணையோ இரக்கமோ காட்டக்கூடாது. ஆத்மாவின் மீது கருணை காட்டுங்கள். இதனைத்தான் சிவபாபா பல முறை தன் மீது கருணை காட்டுங்கள், கருணை காட்டுங்கள் என்பது தேகத்தின் மீது அல்ல, ஆத்மாவின் மீது. இது மாயா உலகம். ஜொலி ஜொலிப்பு அதிகம். ஒரிஜினல் தங்கத்தை விட சத்தியுகத்தில் எவ்வளவு உயர்ந்த நாகரிகம், தூய்மையான வாழ்க்கை. 150 வயது வரைக்கும் தூய்மையான உணர்வுகள் தான். இப்படி 21 முறை நடிப்பில் வந்து ஊறி போன தெய்வீக சம்ஸ்காரங்களை கொண்ட அனுபவி மூர்த்திகள் தான் நாம். தற்போது உள்ள அசுர சம்ஸ்காரங்கள் இடையில் வந்து துவாபரயுகத்திலிருந்து மாயையின் உற்ற நண்பனாகிவிட்ட காரணத்தால் 63 பிறவி ஆத்மாவில் படிந்த கரைதான். அப்படிப்பட்ட நீக்க முடியாத கரையை இந்த ஒரு ஜென்மம் முயற்சியில் சிவபாபாவின் நினைவினால் கரை நீங்கி பளபளவென்று உண்மையான தெய்வீக சம்ஸ்காரத்தில் வர வைத்து விடுகிறார். இந்த காலச்சக்கரத்தில் சுற்றி வந்து பாருங்கள். ஆச்சாரம் என்றால் ஒழுக்கம். சத்தியுகத்தில் சிரேஷ்ட ஆச்சாரியாக இருந்த நாம் இந்த கலியுக கடைசியில் பிரஷ்டாச்சாரி வாழ்க்கையில் வந்துவிட்டோம். பிரஷ்டாச்சாரி என்றால் கீழான ஒழுக்கங்கள். இங்குள்ள காட்சிகள், சுவைகள், சூழ்நிலைகள், வைபவங்கள் போன்றவை போலி நகைகளின் பளபளப்பு போன்றதுதான். ஆத்மாவின் குணம் உண்மையான தங்கம் போன்றதுதான். எனவே மனதின் மீது கவனம் என்ற காவலாளியை நிறுத்துங்கள். சத்தியுகத்தின் எல்லையற்ற தூய்மையான சுகம் சாந்தியை அனுபவித்தாலும் அதன் கவர்ச்சியின்றி வாழ்ந்த நிலைதான் ஜீவன் முக்தி நிலை. கல்ப கல்பமாக வாழ்ந்த அனுபவம் உண்டு. அந்த சுகத்தின் முன் இங்குள்ள சுகம் காக்கையின் எச்சிலுக்கு சமமானது. எனவே கர்மேந்திரியங்களின் மீது, மனம் புத்தியின் மீது கவனம் என்ற காவலாளியை நிறுத்தினால் மாயாஜீத் ஆகிவிடலாம். ஓம் சாந்தி. வாருங்கள், இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திலே நற்குணங்கள் என்ற மலர்களை பறிப்போம். ஓம் சாந்தி.